hi friends, இன்னைக்கு செம்மையான ஒரு வீடியோ பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்தியாவுக்கு கிளம்பியாச்சு. 45 நாள் லீவில் செம்மையாக கிளம்பியாச்சு. என்ன முகமே இல்லாமல் வெறும் ரயில்வே ஸ்டேஷனை காமிக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ரயில்வே ஸ்டேஷன் அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சவுதியில் வந்து நிறைய பேருக்கு இது ஒரு பயனுள்ளதாக இருக்கட்டும் அப்படின்னு தான். என்ன காரணம் அப்படின்னா, சவுதியில் வந்து நீங்கள் எந்த இடத்துல ஏறினாலும் ட்ரெயினில் ஏறினீங்க அப்படின்னா நேராக வந்து ஏர்போர்ட் உள்ளே கொண்டு விட்டுறாங்க. நீங்கள் வந்து கார் புக் பண்ணி இல்லை பஸ்ஸில் போகிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா நீங்கள் ஹேண்ட்பேக் லக்கேஜெல்லாம் தூக்கிட்டு போகணும். அதே ட்ரெயினில் போனீங்க அப்படின்னா நேராக டேரெக்டாக வந்து ஏர்போர்ட் உள்ளே போயிடுது. நம்ம ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. சரியா, செம்ம ஜாலியாக இந்தியாவை போய் ஒரு விசிட்டிங் 45 நாள் லீவில் செம்மையாக சுற்றி பார்க்குறோம், தாய்நாட்டுக்கு போகிறோம். ஓகே, கண்டிப்பாக நிச்சயமாக அங்கே போயிட்டு நான் அவங்க இந்த வீடியோ பதிவே எடிட் பண்ணி போடுறேன். எல்லோரும் பாருங்கள். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு கமெண்ட் போடுங்க. நிச்சயமாக எதிர்பார்ப்பேன் உங்களுடைய கமெண்டுகளை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து இறங்கியாச்சு. ஹைதராபாத்தில் இருக்கிறேன். ஹைதராபாத்தில் இறங்கி பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 மணி நேரம் ஆல்ட்டு, 10 மணி நேரம் ஆல்ட்டு. 10 மணி நேரத்துக்கு பிறகு தான் நம்ம வந்து நம்ம அடுத்த ஃப்ளைட்டு, அதாவது ஹைதராபாத்லேருந்து திருச்சிக்கு. மீண்டும் சந்திப்போம். நன்றி.